News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்
சார். நேற்றைக்கு தவெகவை சேர்ந்த ஜான் ஆரோக்கியசாமி அவர்களை பற்றி ஒரு விரிவாக்கம் ஒன்று கொடுத்திருந்தீங்க நீங்க. அதோட விரிவாக்கத்தினுடைய நிலைமை வந்து இப்போ என்னவா இருக்கு? ஜான் ஆரோக்கியசாமியோட நிலைமை இப்போதைக்கு என்னவா இருக்கு? அடுத்த கட்டம் என்னவா மாறும் சார்?
அதாவது இந்த சிபிஐ விசாரணை வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்ததை விட ரொம்ப சீரியஸாக போகுது. இவ்வளோ சீரியஸாக இந்த வழக்கு விசாரணை போகும்னு யாருமே எதிர்பார்க்கல. முதல்ல வந்து எல்லா ஊடகங்களும், ஆல் இண்டியா ஊடகங்களும் வந்து விஜய் வந்து ஒரு விட்னஸ், இதில் அவர் வந்து ஒரு சாட்சி, அவர் எந்த குற்றமும் பண்ணலை அப்படின்ற அடிப்படையில் தான் சிபிஐ விசாரிக்குது அப்படின்னு சொல்லி செய்தி வெளியிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், தேசிய ஊடகங்கள் எல்லாமே வந்து மோடியோட தயவால் பிஜேபி ஆதரவோட நடக்கக்கூடிய ஊடகங்கள். அதுலேயும் குறிப்பாக ஆங்கில ஊடகங்கள் NDTV, Times Now, Republic TV, News X, இந்த மாதிரி இந்த டிவி எல்லாமே வந்து மோடி கோடி மீடியான்னு சொல்லுவாங்க. அவங்க இதில் தான் வந்து நடக்கும், அவங்களோட ஃபண்டிங்கில் தான் நடக்கும், அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் அதில் வரும். காங்கிரஸுக்கு எதிராக தான் கருத்து வரும், மோடிக்கு ஆதரவாக தான் கருத்து வரும். மோடி என்ன நினைக்கிறாரோ அதுதான் அந்த கருத்தாக வரும். அந்த டிவிலாம் இன்னைக்கு வந்து அப்படியே மாறிப்போச்சு டெல்லியில். விஜய் வந்து விட்னஸ் கிடையாது, விஜய் வந்து சஸ்பெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விஜய் வந்து சாட்சி கிடையாது, விஜய் ஒரு குற்றவாளி, சந்தேகப்படக்கூடிய அளவுக்கான குற்றத்தை செய்த நபர் அப்படின்னா குற்றவாளி தானே. விஜயை வந்து குற்றவாளி அப்படின்றாங்க, சஸ்பெக்ட் அப்படின்றாங்க. இது வந்து இந்த நரேஷன் வந்து மத்தியானத்துலேருந்து எல்லா டிவிலையுமே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் நம்ம வந்து நேற்று வெளிப்படுத்தின விஷயம் ஒன்று வந்து இன்னைக்கு பல செய்தி நிறுவனங்களில் செய்தியாக தமிழ்நாட்டில் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் அப்படியே படிக்கிறேன். அந்த செய்தி தான் நான் நேற்று நம்ம பேசின செய்தி. தவெக பொதுக்கூட்டம் மாநாடு வெளிநாட்டு நிதி அம்பலம். கிறிஸ்துவ மிஷினரி வலையமைப்புகள் மூலம் பணம் அனுப்பப்பட்டமை உறுதி. சிபிஐ விசாரணையில் முக்கிய தகவல்கள் வெளியீடு. தமிழ்நாட்டு அரசியலில் நடிகர் விஜய் தொடர்புடைய தவெக பொதுக்கூட்டங்கள் மற்றும் மாநாடுகள் குறித்து வெளியான தகவல்கள் இப்போது ஒரு புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபாய் நிதி, அந்த நிதி பெரும்பாலும் கிறிஸ்துவ மிஷினரி வலையமைப்புகள் வழியாக இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சிபிஐ விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கிய உண்மை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது எங்கே இந்த தகவல் வெளியாகுதுன்னா சிபிஐயோட விசாரணையில். வெளிநாட்டு நிதி மிஷினரி பாதை. தவெக சார்பில் நடத்தப்பட்ட பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், அரசியல் பிரச்சார நிகழ்ச்சிகளுக்கான செலவுகளுக்கு வெளிநாடுகளில் இயங்கும் கிறிஸ்தவ மிஷினரி தொடர்புடைய அறக்கட்டளைகள், NGO வலைய அமைப்புகள், நம்பிக்கை அமைப்புகள் மூலம் நிதி இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டதாக வங்கி பரிவர்த்தனை, ட்ரஸ்ட் கணக்குகள், மூன்றாம் தரப்பு அமைப்புகள் வழியாக இந்த பணம் சுழற்றப்பட்டுள்ளதாக சிபிஐ விசாரணையில் தெளிவாக கண்டறியப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. FCRA சட்டமீறல், அரசியல் மற்றும் மதம். இந்திய சட்டப்படி வெளிநாட்டு மத அமைப்புகள் அரசியல் நடவடிக்கைகளுக்கு நிதி வழங்குவது கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து ஃபாரின் ஃபண்ட் வந்து கொடுக்கக்கூடாது. கிறிஸ்தவ மிஷினரி அமைப்புகளில் இருந்து வந்த நிதி அரசியல் மாநாடுகள், மேடை அமைப்பு, போக்குவரத்து, டிஜிட்டல் பிரச்சாரம் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தால் அது FCRA சட்டத்தின் நேரடி கடுமையான விதிமீறல் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் வந்து பயன்படுத்தி நீங்கள் பொதுக்கூட்டம், மேடை, டிஜிட்டல் அலங்காரம்லாம் பண்ணிங்கன்னா அது FCRA சட்டப்படி தப்பு. ஜான் ஆரோக்கியசாமி ஒரு நிதி ஒருங்கிணைப்பின் மையம். இந்த நிதியெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுக்கறது வந்து ஜான் ஆரோக்கியசாமி, அவர் ஒரு நிதி ஒருங்கிணைப்பின் மையம். நடிகர் விஜயின் அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி வெளிநாட்டு தொடர்புகள், மிஷினரி வலை அமைப்புகள், நிதி ஒருங்கிணைப்பு தொடர்பான ஆவணங்கள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் இன்று சிபிஐயின் நேரடி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். எந்த அமைப்புகள், எந்த நாடுகள், எந்த வழித்தடங்கள், எந்த நிகழ்ச்சிகளுக்கு அந்த பணம் பயன்படுத்தப்பட்டன என்ற விவரங்களை உறுதி செய்யவே இந்த விசாரணை நடைபெறுகிறது. மதம் ப்ளஸ் வெளிநாடு ப்ளஸ் அரசியல், தேசிய பாதுகாப்புக்கு இது ஒரு நேரடி சவால். வெளிநாட்டு மிஷினரி நிதி, அரசியல் இயக்கங்கள், அரசியல் மற்றும் கலாச்சார மாற்றம், இந்த மூன்றும் ஒருங்கிணைந்தால் இது வெறும் அரசியல் விவகாரம் அல்ல. அதாவது வெளிநாட்டு மிஷினரி நிதி, அரசியல் இயக்கங்கள், அடையாள அரசியல் மற்றும் கலாச்சார மாற்றம், இந்த மூன்றும் ஒருங்கிணைந்தால் அது வெறும் அரசியல் விவகாரம் அல்ல. அது தேசிய இறையாண்மை, சமூக ஒற்றுமை, ஜனநாயக தூய்மை என அனைத்தையும் பாதிக்கும் மிக கடுமையான விஷயம். இந்திய நாட்டோட இறையாண்மை, சாவரனிட்டி ஆஃப் இந்தியா, சமூக ஒற்றுமை, ஜனநாயகத்தின் தூய்மை, இவற்றை என அனைத்தையும் பாதிக்கும் மிக கடுமையான விஷயம். அதனால்தான் இந்த விவகாரத்தில் சிபிஐ தளர்வில்லாமல் செயல்படுகிறது.
அதனால தான் அவங்க வந்து எந்த கேப்பும் விடாமல் தளர்வே இல்லாமல் அவங்க செயல்படுறாங்க. சிபிஐ விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை தகவல்களின் அடிப்படையிலான விவகாரம் கிறிஸ்துவ மிஷினரி வலையமைப்புகள் மூலம் வெளிநாட்டு நிதி அரசியல் மேடைகளுக்குள் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வருவது ஒரு ஆபத்தான முன்னுதாரணம். இந்த விசாரணையின் இறுதி முடிவுகள் பல அரசியல் முகமூடிகளை கயற்றப் போகிறது என்பதில் ஐயமில்லை. இது வந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சிபிஐ டிபெண்ட் பண்ணி நியூஸ் ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய தகவல்கள். இதை தான் வந்து நம்ம நேற்று சொன்னோம். ஜான் ஆரோக்கியம்ன்றவர் சாதாரண ஆள் இல்லை. இவங்கெல்லாம் வந்து பேஸ்ட் ஆன் ஃப்ரான்ஸு, அப்புறம் ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரிஸ், பழைய ரஷ்யாவோட நாடுகள், அந்த நாடுகள்லேருந்து செயல்படக்கூடிய சில அமைப்புகள், அந்த அமைப்புகள் மற்றும் ஃப்ரான்ஸை பேஸ் பண்ணி பாண்டிச்சேரி, அங்கேருந்து தான் புசி ஆனந்தும் அங்கேருந்து தான் வர்றாரு. ஏன் புசி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியமும் தான் விஜயோட கட்சியுடைய இரண்டு கண்கள். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட லாட்ரி பணம் வந்து ஒரு முகம், அவ்வளோதான். ஆனால் உண்மையான விஷயம் என்பது அந்த தவெக என்கிற தேருக்கு அச்சாணி வந்து ஒன்று புசி ஆனந்து, இன்னொன்று வந்து ஜான் ஆரோக்கியம். இதை தான் வந்து ஸ்மெல் பண்ணிட்டாங்க அவங்க. இதை வந்து ஆராய்ஞ்சி ஆராய்ஞ்சி பார்க்கும்போது இவர் வந்து ஒரு சுவிசேஷ பிரச்சாரகர். ஜான் ஆரோக்கியசாமிக்கு இன்னொரு வடிவம் வந்தான்னா இவர் வந்து இயேசுவை பற்றி பேசக்கூடிய ஒரு பிரச்சாரகர். இவர் பேசின பல பேச்சுகளில் வந்து பிஜேபிக்கு எதிராக மோடி வந்து ஒரு சாத்தான், அமித்ஷா வந்து ஒரு பேய், இது வந்து பிசாசு கூட்டம் அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேசியிருக்கார். ஸோ இந்த விஷயங்கள் தான் வந்து விஜயை வந்து பிஜேபியோட சேர்றதுக்கான விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த விஷயங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய கருத்து. அதனால தான் வந்து ஜானை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு அவங்க சம்மன் அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு போன விஜயையும் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஏதோ தேனில் கலந்த பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள் தான் சாப்பிட்ருக்காரு. அவரை வந்து மிக கடுமையான கேள்விகளுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அவர் வந்து குற்றவாளின்ற அடிப்படையில் அவரை விசாரணை போயிட்டுருக்கு, இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. அது இன்னும் முடியல, இது வரைக்கும் போயிட்டுருக்கு. ஜான் வந்து இன்னைக்கு டெல்லிக்கு போகலை.
எதனால சார்?
பயம்தான். போனால் அவரை தூக்கி உள்ளே உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு ஒரு பயம்தான். அப்போது அவர் வந்து சட்ட வல்லுநர்களோட ஆலோசனை பண்ணிக்கிட்டு சென்னையில் இருந்துக்கிட்டே சிபிஐக்கு ஏதோ கடிதங்கள் கொடுத்ததா தகவல்கள் சொல்கிறாங்க. இன்னொரு தகவல், ஜான் வந்து டெல்லிக்கு போயிட்டாருன்றதுன்னு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அவர் பெரிய அளவுக்கு வெரிஃபை பண்ணதில் அவர் வந்து சென்னையை விட்டு மூவ் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து வேறு டைரெக்ஷனுக்கு போகுது. கரூரில் வந்து 41 பேர் சாவதற்கான காரணகர்த்தாவாக விஜய் இருந்தார் அப்படின்றத வந்து ஏற்றுக்க கூட தமிழக அரசு வந்து தயாராக இல்லை. ஒரு தலைவர் தனது தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார் அப்படின்னு சிஎம் சொன்னார், முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். ராகுல் காந்தி இவருக்கு ஆறுதல் சொன்னார். 41 பேர் செத்ததுக்கு மன உளைச்சல் இருப்பார் விஜய்னு ஆறுதல்லாம் சொன்னார். ஆனால் பிஜேபி அதை வேறு மாதிரி பார்க்குது. இது எல்லாமே வந்து ஒரு வெளிநாட்டு நிதியிலிருந்து, ஒரு மத அடிப்படையிலான நிதியிலிருந்து இவங்க வந்து இயங்குறாங்க. மத அடிப்படையிலான ஒரு கட்சியை உருவாக்குறதுக்கு பார்க்குறாங்க. நம்மளே ஏற்கனவே மத அடிப்படையிலான கட்சியாக இருக்கிறோம் பிஜேபி. நமக்கு போட்டியாக இன்னொரு கட்சியை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்குறாங்க இவங்க. இது மூலமாக ஒரு விஷயத்தை வந்து இந்தியா முழுக்க இப்போ இங்கே சக்ஸஸ் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே நெட்வொர்க்கை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி இந்தியா முழுக்க கொண்டு போயிடுவாங்க. இந்தியா முழுக்க கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. இப்போ கேரளாவில் வந்து 30% கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. இப்போ கேரளா முடிஞ்சு போச்சு. ஆந்திராவில் பல பேக்கெட்டுகளில் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அங்கே முடிஞ்சு போச்சு. இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் சர்ச்சு இருக்குது. எல்லா இடத்துலையும் இந்த ஆர்சின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய நெட்வொர்க் என்பது பெரிய அளவுக்கு இருக்குது. அந்த ஆர்சி நெட்வொர்க்கோட வீச் என்பது பெருசு. அந்த நெட்வொர்க் மூலமாக இவங்க கொண்டு போயிடுவாங்க அப்படின்றது தான் இவங்களுடைய பயம். அது வந்து FCRA சட்டப்பிரகாரம் நீங்கள் வந்து ஃபாரின் ஃபண்டு பெறுறது வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. மதர் தெரேசாவோட தொண்டு நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த தொண்டு நிறுவனத்துக்கு கூட இந்த மாதிரி வெளிநாட்டு நிதியை இவங்க வாங்குறாங்கன்ற அலிகேஷன் வந்து சோதனைகள்லாம் நடத்தப்பட்டுச்சு. ஸோ இது ரொம்ப சீரியஸான விஷயமா இந்த கேஸை கொண்டு போயிட்டுருக்காங்க. இதில் விஜய் வந்து சிக்கியிருக்காரு. அடுத்தது ஜான் ஆரோக்கியம் சிக்குவார். ஜான் ஆரோக்கியம் சிக்குன்னா அவர் கைதாவார், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் கைதாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் விஜயே கைதாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட முதல் ஸ்டெப்பாக இது வரைக்கும் விட்னஸ் அப்படின்னு விசாரிக்கப்பட்ட விஜய் வந்து இப்பொழுது குற்றவாளின்னு விசாரிக்கப்படுறார்.
சார், Savukku Shankar அவர்களுடைய ஜாமீன் ரத்து வழக்கு வந்து இன்னைக்கு வர்றதா இருந்தது. அது எந்த நிலையில சார் இருக்கு இப்போ?
அது வந்து காலையில் வந்த உடனே எங்களுக்கு டைம் வேணும்னு சவுக்கு சங்கர் அவங்க அம்மா தரப்பு வழக்கறிஞர்கள் கேட்டாங்க. இந்த வழக்கை வந்து வேல்முருகன் ஒரு நீதியரசர், அவர் தான் விசாரிக்கிறார். அந்த நீதியரசர் எப்படிப்பட்டவர்னா, போலீஸ்காரங்களே பயப்படுவாங்க அவரை பார்த்தா. சுத்தமாக போலீஸோட அட்ராசிட்டிஸ் எதாக இருந்தாலும் அலோவ் பண்ண மாட்டார். அவ்வளோ டெரரான ஒரு ஜட்ஜு. எதுக்குமே அவர் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாருன்னு யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அரசுக்கு எதிராக பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு அவர். இவங்க இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, நேற்றே போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் இவர் படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. இது என்னென்னா, இவர் வந்து மருத்துவ காரணங்களுக்காக தான் இவர் வந்து பெயில் கொடுத்துருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இவருக்கு மருத்துவ காரணங்களுக்காக பெயில் கொடுத்துருக்காங்க. வழக்கோட சாராம்சம் என்னென்னா, மருத்துவ காரணங்களுக்காக நீங்கள் எஸ்.எம். சுப்பிரமணியம்னு ஒரு நீதிபதி வந்து மருத்துவ காரணங்களுக்காக பெயில் கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் வந்து ட்ரீட்மெண்ட்டே எடுக்கலை. என்னைக்கு வெளியில் போனாரோ அன்னிலேருந்து அவர் வீடியோ பேசிக்கிட்டே தான் இருக்கார். பொங்கல் விழா கொண்டாடுறாரு, ரைட்டா? அந்த மாலதின்னு ஒரு அம்மா வீடியோவில் அவர் கூட பேசுகிற அம்மா வந்து மேடம் மேடம்னு கூப்பிட்றாரு. அவங்க வந்து சார் சார்னு கூப்பிட்றாங்க. ப்ரைவேட்டு கான்வர்சேஷன்லலாம் மாமா அப்படி தான் வருது இவங்களுடைய கான்வர்சேஷன். இப்படி இருக்கிறாங்க இவங்க. பெரிய அளவுக்கு வந்து இவங்க டோட்டலாக வந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டு இவங்க வந்து நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து மீறுறாங்க. எனவே இவங்களுக்கு வந்து கொடுத்த ஜாமீனை ரத்து பண்ணணுன்னு தான் வழக்கு. அப்போது நீதியரசர் வேல்முருகனும் இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு அந்த வீடியோக்கெல்லாம் எனக்கு கொடுங்க, நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உடனே இன்றைக்கி நேற்று இந்த வழக்கு வந்து இன்றைக்கி வருது. நேற்று திடீர்னு போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு, ஜென்ரல் வார்டு அதில் அட்மிட் ஆகிட்டு இவருக்கு பல தரப்பட்ட சிகிச்சைகள், டெஸ்ட்டு, சோதனைகள் எல்லாம் பண்ண மாதிரி இந்த 2 நாளாக ஒரு வீடியோ போடல. கிட்ட 2 நாள் பொங்கல் லீவு. அதுக்கப்புறம் பொங்கல் லீவுலாம் மாலதியோடு தான் கொண்டாடினார் அவர். அதுக்கப்புறம் திடீர்னு அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு சோதனை, டெஸ்ட்டு அப்படி இப்படின்னு ஒரு சீனை வந்து அரங்கேற்றிட்டு நீதிபதி கிட்ட வந்துட்டு காலையில் அட்ஜர்ன்மெண்ட் கேட்டுட்டு மத்தியானம் வந்துட்டு நாங்கள் வந்து வேறு ஜட்ஜை பார்க்குறோம், வேறு நீதிபதி கிட்ட முறையிட இந்த வழக்கை நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னு அவங்க அம்மா தரப்பில் சொல்கிறாங்க நீதியரசர் கிட்ட. அப்போது நீதியரசர் டென்ஷன் ஆகிட்டார். நீங்கள் வந்து வேறு நீதிபதி கிட்ட போங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. இதை வந்து முடிவு பண்ண வேண்டியது சென்னை உயர்நீதிமன்றத்தோட சீஃப் ஜட்ஜு தான் வந்து அதை முடிவு பண்ணணும். அவர்கிட்ட நீங்கள் பெட்டிஷன் போடுங்க. 20 வருஷமாக நான் வந்து நீதிமன்றத்தில் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி என்னோட 20 வருஷ வரலாற்றில் என் மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு யாரும் சொன்னதில்லை. என்னை வந்து குற்றவாளி ஆக்குறீங்க நீங்கள். இதெல்லாம் நீதிபதியுடைய அப்சர்வேஷன்ஸ். நாளைக்கு 2:25 வரை உங்களுக்கு டைம். நீங்கள் போயிட்டு சிஜே கிட்ட போய் இந்த வழக்கை மாற்றி வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா நாளைக்கு நான் வந்து இந்த வழக்கை நானே விசாரிப்பேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்கேன். என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த உடல்நிலை சரியில்லைன்னு ட்ராமா போட்டது வந்து சசிகலா தான் போட்டிருக்காங்க. சசிகலா வந்து அந்நிய செலாவணி வழக்கில் 91, 96 கைது செய்யப்படுறாங்க. இப்போ நாங்களாம் ரிப்போர்ட்டர்ஸ், நாங்களாம் வந்து சசிகலா வந்து கைது செய்யப்பட்டவுடனே அமலாக்கத்துறையில் ஏற்போம். நாங்கள் அமலாக்கத்துறை ஆஃபீஸ் வந்து ஹேடோஸ் ரோட் சாஸ்திரி பவன் 91, 96 நாங்களாம் அமலாக்கத்துறையில் இருப்போம். அப்போல்லாம் இந்த சவுக்கு சங்கர் ஐஜி ஆஃபீஸில் பாய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம், டீ பாய் வேலை. அப்போது நாங்கள்லாம் ரிப்போர்ட்டர்ஸு, நாங்கள்லாம் காத்திருப்போம். அந்த அம்மா வந்து கரெக்டாக வேனில் வரும், சிறையிலேருந்து கூட்டிகிட்டு வருவாங்க. சிறையிலேருந்து கூப்பிட்டு வந்தோடனே போலீஸ் வந்து கஸ்டடி, அமலாக்கத்துறை வந்து கஸ்டடி கேட்கும். உடனே அந்த வேன்லேருந்து நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு ஸ்ட்ரெச்சரில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரிலாம் வேணும்னே ஒரு கையை இழுத்துக்கும், ஒரு காலை இழுத்துக்கும், அப்படியே நாடகம் நடிக்கும். இந்த மாதிரி ஒரு நாள் 2 நாளில் 15 நாள் சசிகலா வந்து ட்ராமா போட்டுச்சு. எங்கள் எக்மோர் கோர்ட்டில் சீஃப் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போட்டுச்சு. நாங்கள்லாம் பார்ப்போம், ஜாலியாக உட்காந்துன்னு வரோம். நீதிமன்ற வாசல் வரைக்கும் ஜாலியாக உட்காந்துன்னு வரோம். நீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த மாவை ஸ்ட்ரெச்சரில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி படுத்துக்கினே ஒரு கையும் ஒரு காலையும் இழுத்துக்கிட்ட மாதிரி ட்ராமா ஒன்று போடும். இந்த மாதிரி ட்ராமாவெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெறுத்து, அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்டை நீதிமன்றம் கொடுத்துச்சு. இது மாதிரிலாம் ட்ராமா போடாதீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவன் சவுக்கு சங்கர் சசிகலா ட்ராமாவையே பார்த்த சென்னை நீதிமன்றம் இப்போது சவுக்கு சங்கர் ட்ராமாவை பார்க்குது. இவனுக்கு இல்லாத வியாதிகள் இல்லை. உண்மையிலே உனக்கு இருக்கிற வியாதி வந்து ஹெச்ஐவின்னு சொல்கிறாங்க. அந்த ஹெச்ஐவி இருக்குதுன்றதை அவன் வந்து சொல்லிட்டு போயிடலாம்ல, வேற எந்த பிரச்சனையுமே அவனுக்கு இல்லைல்ல. அது சொல்லலை. அது சொல்லாமல் ஏகப்பட்ட சீனு, ஏகப்பட்ட ட்ராமா. ஒரு சிட்டிங் ஜட்ஜு, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு, அப்போ ஹைகோர்ட்டு எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறான் பாருங்க. யாருமே முட்டாள் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான். ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு கிட்ட வந்து நீங்கள் சரியில்லை, உங்ககிட்டேருந்து கேஸை நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு பெட்டிஷன் போடுறோம். அவர் டென்ஷன் ஆகிட்டு நீங்கள் சிஜே கிட்ட ஆர்டர் வாங்க, நாளைக்கு 2:15 மணி வரைக்கும் உங்களுக்கு டைமு, அப்படி இல்லைன்னா நான் இந்த கேஸை நானே விசாரிப்பேன் அப்படின்னு அவரே அறிவிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செந்தில் பாலாஜி வந்து உண்மையிலேயே ஹார்ட் அட்டாக் வந்து யூரின் போனதை வந்து கிண்டல் அடித்தான் சவுக்கு சங்கர் செந்தில் பாலாஜியை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவர் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார், பக்கத்தில் யூரின் போகிறதுக்கு ஒரு தனி பேக்கை இவர் வச்சுக்கிட்டு இருக்கார். அப்போது செந்தில் பாலாஜி யாராக இருந்தாலும் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஹார்ட் அட்டாக் வரும்போது யூரின் வரும், தானாக வரும், அன்கன்ட்ரோலபிளாக வரும், ரைட்டுங்களா? அப்போது என்னை கொலை செய்கிறதுக்கு இவன் செஞ்ச ஏற்பாடு தான். இவன் தான் என்னை அடிங்கன்னு கள்ளக்குறிச்சியில் வந்து சொல்கிறான், அவனை முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான் இவன். அவனுங்க வந்து என்னை துரத்துறானுங்க அடிக்கிறதுக்கு, கார்லேயும் பைக்லேயும் துரத்துறானுங்க. நான் காரை ஓட்டிக்கிட்டு எஸ்கேப் ஆகிறேன். 100-120 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டுறேன் காரை. ஓட்டும் போது ரன்னிங்லேயே வந்துருச்சு ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக் வரும்போது சுகர் இருக்கும்போது வலி தெரியாது, ஆனால் யூரின் பாஸ் ஆகுது. அப்போது எனக்கு ஒரு டவுட் ஆகுது, நமக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னா. அப்போ அதுக்கப்புறம் பேச வரல, வாய் பேச்சே வரல. இவன் வந்து செந்தில் பாலாஜியை வந்து அப்படி கிண்டல் பண்ணான், யூரின் போகிறத, ஹார்ட் அட்டாக் வந்து யூரின் போகிறது. இன்றைக்கி ஒரு யூரின் பேக்கோடு இருக்கார். அதோடு இல்லாமல் ஒரு மனுநீதி சோழன் மாதிரி செயல்படுற ஜட்ஜு அவரை விமர்சனம் பண்ணிட்டு இன்னொரு ஜட்ஜுக்கிட்ட கேஸை கொண்டு போகும்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஹவரில் அவர்கிட்ட வந்து அவரை வெறுப்பேற்றுறான். போய் என்ன விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட ஒட்டுமொத்த ட்ராமாவும் பண்ணிட்டு ஒரு ஜட்ஜையும் அவமானப்படுத்திட்டு இந்த மாதிரிலாம் இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லைம்மா. இது வந்து ஒரு நல்ல மனநிலையில் இருக்கக்கூடியவன் செய்ய மாட்டான். இவனுக்கு உண்மையிலேயே உடம்புல வியாதி இருக்கான்னா இருக்குது, ஹார்ட்டில் பிளாக் இருக்குன்றான், இருக்கலாம். இவனுக்கு HIV இருக்குன்றது வந்து உலக பிரசித்தமான உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இதெல்லாமே வந்து இவன் நரேட் பண்ணிட்டு போகலாம். அதை விட்டுட்டு இவன் வந்து உட்காரான், வீடியோ பேசுகிறான், இஷ்டத்துக்கு எல்லாரையும் கிண்டல் அடிக்கிறான். அப்போ கூட ஆனந்தன்னு ஒரு வழக்கறிஞரை பற்றி, பிஎஸ்பி வழக்கறிஞரை பற்றி தப்பாக பேசி அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ ரீசெண்டாக ஒரு எஃப்ஐஆர் ஆயிருக்கு அவன் மேலே. சுத்தமாக அடங்குற டைப்பும் இல்லை. இது எங்கே போய் முடியுன்றது சத்தியமாக என்னை பொறுத்த வரைக்கும் அது தெரியாத ஒரு விஷயமாக தான் இருக்குது.
சார், ஜான்வரி 23ஆம் தேதி வந்து மதுராந்தகத்துல பிரதமர் மோடி அவர்கள் வந்து பொதுக்கூட்டம் நடத்துறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் கலந்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. இதுல எல்லாரும் கலந்துக்குவாங்களா சார்? அங்க என்ன சார் நடக்கும்?
அவங்க வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், GK Vasan, தேமுதிக எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு வர்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அவர் 23ஆம் தேதி வர்றாரு. அதுக்கு முன்னாடி 21ஆம் தேதி வந்து பியூஷ் கோயல் வர்றாரு. அவர் வந்து கூப்பிட்டு எல்லா கட்சியும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு அவங்கள எல்லாரையும் வந்து அதிமுக மேடையில் வந்து ஒத்துமையாக ஏற்றுற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் டிடிவி ஓப்பனாக சொல்லலை. ஆனால் அவர் வர்றது 90% உறுதின்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ் இது வரைக்கும் ஓப்பனாக சொல்லலை. அவரும் வர்றது உறுதின்றாங்க. சசிகலாவும் வந்து இன்னைக்கு கூட கள்ளக்குறிச்சியில் ஏதோ ஒரு கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட தனியரசுன்னு ஒருத்தர், அவர் பக்கத்தில் இருக்க கிரீன்வேஸ் ரோட்டில் இருக்க மந்திரிகள் சக்கரபாணி இன்னொரு மந்திரி இருக்கார், அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருந்தார். உடனே தனியரசு எடப்பாடி சந்திப்பு ரகசிய பேச்சுவார்த்தை அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் வந்து திமுக ஆதரவு பெற்ற எம்எல்ஏ. அவர் கொங்கு இளைஞர் பேரவைன்னு ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எடப்பாடி கிட்ட போகிறதுக்கான எந்த விதமான இதுவும் கிடையாது அவருக்கு. அவர் வந்து சாதாரணமாக அவர் சக்கரபாணி வீட்டுக்கு போனவரை பார்த்துட்டு எடப்பாடி வீட்டுக்கு போயிட்டேன்னு ஒரு சீனை போட்டு இது பண்ண. இதுதான் அதிமுகவுடைய இன்றைய நிலைமை. யாரும் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. இவங்க எதிர்பார்க்கறது வந்து தவெக வந்து படிஞ்சு வரும், தங்கள் பக்கம் படிஞ்சு வரும் அப்படின்ற மாதிரி இவங்க எதிர்பார்க்குறாங்க. பட் ஆனால் தவெக விஷயத்தில் இவங்க போகிற டைரக்ஷன் வந்து சுத்தமாக அந்த கட்சியே டிஸ்மேண்டில் பண்ணிவிடுவாங்க போல இருக்குது. தாவேக்கால இது வரைக்கும் யாருமே எதுவுமே பேசக்கூட தயாராக இல்லை. அந்தளவுக்கு அடி, சரியான அடி வந்து அந்த கட்சிக்கு விழுந்துட்டுருக்கு. ஜனநாயகன் படமும் வந்து ரிலீஸ் ஆகலை. தவெக வந்து திணறிக்கிட்டு இருக்கு. சிபிஐ என்கொயரி மேலே என்கொயரி, எல்லா கட்சி நிர்வாகிகளும் திணறாங்க. ஸோ தவெக இந்த சைடு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதுவும் இப்போ இல்லை. மற்ற கட்சிகளை சேர்க்கணுன்ற இவங்களுடைய முயற்சியும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறலை. அது சொல்லுவாங்க தமிழில், நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு. ஆயுசு கெட்டின்னுவாங்க, ஆனால் டெய்லி கண்டம் இருக்கும் அவங்களுக்கு, ஆபத்து இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி நிலைமையில தான் அதிமுக இன்னைக்கு நின்றுக்கிட்டு இருக்கு.
சார், தமிழ்நாட்டில் காங்கிரஸ்ல வந்து 71 மாவட்ட செயலாளர்களை வந்து புதுசாக போட்டிருக்காங்க. எதனால சார் இந்த திடீர் மாற்றம்?
எல்லாமே செல்வ பெருந்தகையுடைய கரத்தை வலுப்படுத்துகிற மாதிரி கட்சி வந்து மாணிக்கம் தாக்கூர், சசிகாந்த் செந்தில் இவங்க கண்ட்ரோலெல்லாம் வந்து கட்சி இருந்தது. அதெல்லாம் மாற்றி முழுக்க முழுக்க மாவட்ட செயலாளர்கள் 71 பேரை வந்து மாற்றி செல்வ பெருந்தகையோட கண்ட்ரோலில் டோட்டலாக கட்சியை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து தவெகவோட கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, காங்கிரஸில் வந்து ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்களே, திருச்சி வேலுச்சாமி மாதிரி ஆட்கள்லாம். அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய அடி. முழுக்க முழுக்க கட்சியை வந்து செல்வ பெருந்தகை கையிலேயே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வந்து கொடுத்துருக்கு. இது கொடுத்தா மட்டும் போதாது, இந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் வந்து திருச்சி வேலுசாமி மாதிரி ஆட்கள் பேசுகிறதெல்லாம் வந்து குறையும். இவங்க மேலெல்லாம் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தால் தான் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சின்ற மாதிரி வருமே தவிர மற்றபடி மாவட்ட செயலாளர்கள் கொடுக்கறதுனால மட்டும் ஒன்றும் நடந்துடாது.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா எல்காட்ல விதிமீறல் நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு புகார் ஒன்று வருது சார். இது உண்மையா பொய்யா சார்?
நீங்கள் டெய்லி விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை டெண்டரு, ஹைவேஸ் டெண்டரோட அதிகமான டெண்டர் வர இடம் வந்து எல்காட்டு தான். இப்போ ஒரு விருதுநகர் ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு 4 கம்ப்யூட்டர் வாங்கணுன்னாலும் எல்காட்டுக்கு தான் டெண்டர் வரும். அது மாதிரி பயங்கரமாக டெண்டரு பர்ச்சேஸு நிறைய நடக்கிற இது வந்து எல்காட்டு. அதில் வந்து 5% 100 ரூபா டெண்டர்னால் அதில் வந்து 5% நிதி வந்து கையை ஊழல் நடக்கிறது அப்படின்ற ஒரு புகார் வந்து சீரியஸாக எழுந்துக்கிட்டு இருக்கு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லுவாங்க, அவர் காசே வாங்க மாட்டார், அவருக்கு எதுக்கு காசு, அவருக்கு இருக்கிற காசு போதாதா அப்படின்வாங்க. பட் ஆனால் அங்கே வந்து நடைபெறக்கூடிய முறைகேடு என்பது 5% அப்படின்றது வந்து உலக பிரசித்திப்பட்ட விஷயமா வந்து போகுது. இதில் ஹார்டனிங் ஃபேக்ட் என்னன்னா, அந்த அவருக்கு ஒரு பிஏ இருக்கான் அருண், அவன் மூலமாக இந்த பணம்லாம் வந்து இவரை புகழ்ந்து பேசுகிற ஊடகவியலாளர்கள் இருக்காங்க இல்லையா, சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள், அவங்களுக்கு வந்து இந்த பணத்துலேருந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து போகுது அப்படின்றது தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்களாக இருக்குது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், சவுக்கு சங்கர் 2 பேருக்குமான விஷயங்கள். இப்போ சவுக்கு சங்கர் நேரடியாக வந்து பார்க்கறது இல்லை, டி நகரில் ஒரு இடத்துல வச்சு அருண்ன்ற அவரோட பிஏ வந்து எடுத்துன்னு போயிட்டு சவுக்கு சங்கருக்கு தேவையான நிதி உதவிகளை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் செய்கிறார் அப்படின்ற மாதிரி அலிகேஷன்ஸ் வந்து அந்த சைட்லேருந்து வருது. அது உண்மையா பொய்யா, அதுக்கு என்ன விசாரணை, நியாயம், தர்மம், இதெல்லாம் வந்து தமிழக அரசு தான் கண்காணிக்கணும். பட் எல்காட் டெண்டர்ன்றது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் டெண்டராக தான் இருக்குது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.